ப்ரொமோ ரொம்பவே எமோஷ்னலான ப்ரொமோ தான் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட தெரிவிங்க. சீரியஸ்லிங்க, பாவம் சாரதாம்மா அவங்க அந்தளவுக்கு ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்கிறாங்க. தெய்வத்துக்கு சமமாக பார்த்தீங்கன்னா சந்தானத்தை சாரதாம்மா வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவர் இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாரதாம்மானால் கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியலை. அதனால தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம பாட்டிக்கிட்ட கூட வந்து செம கோவமாக வந்து சண்டை போடுறாங்க. பாட்டி என்ன பண்ணுவாங்க, பாவம் அவங்க அவங்க வாட்டில் வந்து இருக்கிறாங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா சந்தானத்தை மலை போல தான் நம்பினாங்க. இந்த மாதிரி ஒரு துரோகத்தை குடும்பத்துக்கு சந்தானம் பண்ணிட்டு போயிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டினால் கூட வந்து ஏற்றுக்கவே முடியலை. பாட்டிக்கிட்ட போயிட்டு சாரதாம்மா பயங்கரமாக சண்டை போடுறாங்க. ஏ உங்கள் பிள்ளைய என்ன லட்சணத்தில் வளர்த்துருக்குறீங்க, இப்படி தான் சொல்லி கொடுத்து வள வளர்த்தீங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ வந்து பேசுகிறாங்க. பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே நம்ம காவேரி, கங்கா எல்லாருமே வந்து சாரதாம்மா வந்து சமாதானப்படுத்துவாங்க. ஏம்மா இப்படியெல்லாம் நடந்துகிட்ருக்குற, பாவம் தான் பாட்டி, பாட்டி கிட்ட நீ சண்டை போட்டு என்ன ஆக போகுது, அவரே போய் சேர்ந்துட்டாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நம்ம சாரதாம்மா இருந்துக்கிட்டு இந்த மாதிரி அவன் வேலை பார்த்தனால தான் அவன் வந்து பொடக்குன்னு போயிட்டான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத வேர்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணி இங்கே நம்ம சந்தானம் ஃபோட்டோவையே பார்த்திங்கன்னா கீழே தூக்கி போட்டுறாங்க, உடைச்சிட்றாங்க. சாரதாம்மா பண்ணுற விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான் இரு அதிர்ச்சியாக தான் இருக்குது. நம்ம காவேரியெல்லாம் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. சாரதாம்மா வந்து பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் தான் ரொம்பவே வருத்தப்படுறாங்க, இந்த தப்பை நம்ம பண்ணியிருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த ஃபேமிலி சொல்கிற விஷயங்களெல்லாம் வந்து உண்மையை நினச்சிக்கிட்டு அவங்க ரொம்பவே வந்து கோவப்பட்டு இப்படிலாம் பண்ணிகிட்ருக்குறாங்க. அடுத்து அவங்க சொல்கிறது எல்லாமும் பொய் அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்துச்சுன்னா அப்படியே பார்த்திங்கன்னா அப்படியே டோட்டலாக உடஞ்சி உட்காந்துருவாங்க. இப்போ என்ன தான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே இது மிகப்பெரிய ட்விஸ்ட்டாக தான் இருக்குது. எந்த ஒரு கெஸ்ஸுமே பண்ண முடியலை. ஏன்னா அவங்க சொல்கிறது அப்படியே ரியலாக தான் இருக்குது, ஏதோ உண்மையை சொல்கிறாப்புல அப்படி தான் வந்து தோணுது. இப்போதைக்கு வந்து நம்ம கெஸ் பண்ணுற அளவுக்கு வந்து எதுவுமே வந்து பெருசாக வந்து காட்டிக்கல. இவங்க வந்து சொல் அந்த ப்ரூஃபை காட்டுறதா இருக்கட்டும், அந்த இதை மட்டும் தான் காட்டுறாங்களே தவிர இவங்க வந்து வேறு யாரு கூடயாச்சும் காண்டாக்ட், அதாவது பசுபதி கூட பேசுகிறது செய்கிறது அந்த மாதிரி வந்து எந்த ஒரு சந்தேகப்படுற விஷயங்கள் எதுவுமே நடக்கலை. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போது சாரதம்மா பண்ணுற விஷயங்கள்லாம் நினச்சி நம்ம காவிரி ரொம்பவே வருத்தப்ப சாரதாம்மாவும் ஒரு பக்கம் ரொம்பவே மனசுடைஞ்சு அழுகுறாங்க. விஜய் போயிட்டு வந்து சாரதாம்மா வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அத்தை தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எதுக்காக இவ்வளோ கோவப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாம்மா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க. இல்லை தம்பி, இந்த விஷயத்தை பொறுத்தளவு என்னால் கொஞ்சம் கூட ஏற்றுக்கவே முடியல. அவரை நான் எவ்வளோ நம்பினேன், அவரை அந்த சாமிக்கு நிகராக தான் வந்து நான் வச்சுருந்தேன்.
அவர் இல்லை தான், இந்த உலகத்தில் இல்லை தான், ஆனால் அவரை நான் இப்போ வரைக்குமே என் மனசில் சுமந்துட்டுருக்கிறேன். எனக்கு போய் இவ்வளோ துரோகத்தை இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு போயிட்டாரு. என்ன கூட யோசிச்சு பார்க்க வேணாம், அவர் பெற்ற நாலு பிள்ளைங்களை கொஞ்சமாச்சும் யோசிச்சு பார்த்துருந்துருக்கலாம்ல. இப்படியா அவருக்கு அவ்வளோ அவ அவரோட சந்தோஷம் அப்படி என்ன முக்கியமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சாரதாம்மா புலம்புறாங்க. விஜய் இருந்துக்கிட்டு, அத்தை எதுனாலும் நம்ம அவசரப்பட்டு வந்து பேச வேணாம். ஒருவேளை அவங்க சொல்கிறது பொய்யா இருந்தால் என்ன பண்ணுறது சொல்லுங்கள். அப்புறம் உட்காந்து நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கதா இப்படிலாம் வந்து நம்ம தப்பாக பேசிட்டோமே அவரை அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைப்பா தம்பி, அவங்க சொல்கிறது எல்லாமும் வந்து உண்மையாக தான் வந்து தெரியுது. ஃபஸ்ட்டு வந்து எனக்கு அவங்க வந்து பணத்தை பிடுங்குறதுக்காக தான் வந்திருப்பாங்க, யாரோ அனுப்பிச்சி விட்டு தான் வந்தாங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் சில விஷயங்கள் வந்து ஒத்து போகுது. அழ ஆரம்பிச்சிடுறாங்க. இருக்கிறது இந்த ஒரே ஒரு வீடு தான் என் பிள்ளைங்களுக்கு, இப்போது அதுலேயும் வந்து பங்கு கேட்டு அந்த குடும்பம் நிற்குதுன்னு ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக வந்து நம்ம சாரதாம்மா வந்து பேசுகிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம விஜய் வந்து சாரதாம்மா வந்து சமாதானப்படுத்திடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியும் வந்து சேடாக வந்து உட்காந்துருக்குறாங்க. காவேரி கிட்டே போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து பேசுகிறாங்க. ரெண்டு பேருமே வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு காவேரி, நீ இப்போ என்ன யோசிச்சுட்டு இருக்கிற? இந்த மாதிரி டைம்லலாம் நீ நடக்கிற பிரச்சனைலாம் உன் தலைக்குள்ளே போட்டு குழப்பிக்காத, ஃபீல் பண்ணாத. வயிற்றுல பாப்பா இருக்குதுல்ல, இந்த டைம் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு டாக்டர் டாக்டர் சொல்லியிருக்கிறார்ல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி விஜய் கிட்ட, எங்க இப்படி தான் இருப்பாங்களா, எப்படிங்க இவ்வளோ அன்பு வச்சுருக்கிற அம்மாவை போயிட்டு அப்பாவுக்கு ஏமாற்ற மனசு வந்தது, நீங்கள் கூட இந்த மாதிரி ஒரு நிலமை வந்து அப்படி தான் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜயை பார்த்து கேட்கவும் இங்கே விஜய்க்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியாயிருது. என்ன காவேரி இப்படிலாம் கேட்குற, எல்லா ஆம்பளைங்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, ஏன் காவேரிக்கு இப்படி ஒரு துரோகத்தை நான் வந்து செத்தா கூட பண்ண மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரியுமே எமோஷ்னல் ஆகிட்டு விஜயை ஹக் பண்ணிக்கிறாங்க. நம்ம காவேரி ரொம்பவே அழ ஆரம்பிச்சுறாங்க. சீக்கிரமே இந்த பிரச்சனை முடிஞ்சாதாங்க நிம்மதியாக இருக்கும். அம்மாவை இப்படி ஒரு நிலமையில பார்க்குறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. அவங்க ரொம்பவே ஸ்ட்ராங்கானவங்க. இப்படிலாம் அவங்க அழுததெல்லாம் நான் பார்த்ததே இல்லை இது வரைக்கும். இப்போ தான் முதல் டைம் அவங்க இப்படி உடஞ்சி உட்காந்து அழுததை பார்த்துருக்குறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிவின் பயங்கர கோவத்தில் உட்காந்துருக்கிறாரு. யமுனா இருந்துக்கிட்டு நிவின் கிட்டே போயிட்டு பேசுகிறாங்க. இங்கே இவங்களுக்குள்ளமே ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்குது. உனக்கு எதுனாலும் வந்து கெஸ்ஸிங் இருக்குதா, நடக்கிறதெல்லாம் உண்மையா இல்லை வந்து அவங்க எதுனாலும் பொய் சொல் சொல்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிவின் கேட்குறாங்க. எனக்கே ஒன்றுமே புரியலை. அவங்க சொல்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து எங்ககிட்ட அப்பா சொன்ன வார்த்தைகள் எல்லாமும் அவங்கக்கிட்டேயே வந்து சொல்லியிருக்கிறாரு. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு யமுனா ஒரு பக்கம் புலம்பிகிட்ருக்குறாங்க. அடுத்து மறுநாள் பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு வந்து கிளம்புறாங்க. நம்ம சாரதாம்மா வந்து ஒரே ஸ்ட்ராங்கான முடிவு முடிவில் தான் இருக்கிறாங்க.
என்ன நடந்தாலும் நடக்கட்டும், இங்கேருந்து போகும்போது காவேரி பேருக்கு எப்படினாலும் வீட்டை மாற்றி வச்சுட்டு தான் போகணும், எழுதி வச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து முடிவில் இருக்கிறாங்க. கங்கா யமுனா வந்து அவங்களுக்கு சொத்து பணம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரணத்துக்காகவே காவேரி பேரில் மாற்றினா கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் நடக் வை வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா முடிவெடுத்துருக்குறாங்க. இப்போ எல்லாருமே பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு வந்து கிளம்ப போகிற டைமில் வந்து அந்த ஃபேமிலி வந்து நிற்கிது. அவங்கள பார்த்ததுமே சாரதமாக பயங்கர கோவப்படுறாங்க. இப்போ எதுக்காக இங்கே வந்து நிற்கிறீங்க? உங்ககிட்ட தான் நேற்றே பேசுகிறேன் பேசியாச்சுல, அறிவே கிடையாதா? இப்படி சும்மா சும்மா வந்து எங்களை எதுக்காக தொல்லை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பயங்கரமாக திட்டுறாங்க சாரதம்மா. ஆனால் அந்த அம்மா இருந்துக்கிட்டு ரொம்பவே கெஞ்சுறாங்க. அக்கா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க அக்கா, எங்களுக்கு வேறு எதுவும் வேணாம். வீட்டில் எங்கள் என் பிள்ளைங்களுக்கும் பங்கு கொடுத்தா என் பிள்ளைங்களும் கொஞ்சம் நல்லா இருப்பாங்க, நீங்கள் மனசு வச்சா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அடிச்சு வாயை மூடு, யார் பிள்ளைங்களுக்கு யார் பங்கு கொடுக்கணும்? என் பிள்ளைங்களுக்கே இங்கே வந்து ரொம்பவே கஷ்டமான ஒரு சூழ்நிலை போயிட்டுருக்குது, அதுக்காக தான் நான் அந்த வீட்டை விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவில் இருக்கிறேன். நீ வந்து உன் பிள்ளைங்களை கேட்டால் நான் என்னடி பண்ணுறது? முன்னாடியே யோசிச்சிருக்கணும். போயிட்டு அதோ மேலே இருக்கான் பாரு, செத்து போ போனான் பாரு, அவன்கிட்ட எதுனாலும் போயிட்டு போயிட்டு கேட்டுக்கோ, என்கிட்டலாம் வந்து கேட்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்க அந்த அம்மாவோட பையன் இருந்துக்கிட்டு, அம்மா நீ என்ன இவங்க ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்கக்கிட்ட கெஞ்சிகிட்ருக்குற, நம்ம என்ன பண்ணணுமோ பண்ணுவோம், நம்மளை மீறி இவங்க எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே திமிரா பேசுகிறாரு. எங்கள் விஜய் நிவின் இருந்தது, இங்கே பாரு கொஞ்சம் வார்த்தையை வந்து யோசித்து பேசணும், தேவையில்லாமலாம் இப்படிலாம் வந்து பேசியிருக்கக்கூடாது, கிளம்பு இங்கேருந்து ஃபஸ்ட்டு, இல்லைன்னா நடக்கிறதே வேறு. ஏன்னா பொம்பளை ஆளாக இருக்கிறனால தான் நான் வந்து பொறுமையாக இருக்கிறேன், நீ மட்டும் வந்து இவ்வளோ பேசுனேன்னா வந்து உன்னை இங்கேயே வந்து என்ன பண்ணியிருப்போனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம விஜய் நிவி விஜய் நிவின் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சண்டைக்கு போகிறாங்க. உடனே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு கொஞ்சம் அமைதியாக இருக்கிறீங்களா, எதுக்காக நீங்கள் இப்போது பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, நம்ம ஆக வேண்டிய காரியத்தை பார்க்கலாம் வாங்க, டைம் ஆகிடுச்சு நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருமே பார்த்திங்கன்னா கிளம்புறாங்க. இங்கே அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே புரியலை. இப்போ இவங்க எல்லாருமே எங்கே குடும்பத்தோடு கிளம்புறாங்க, ஒரு வேளை ஊருக்கா இருக்குமோ, இல்லை வேறு எதுக்காவது வீடு விற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயும் போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே யோசிக்கிறாங்க. அவங்க பையன்ட்டையுமே வந்து சொல்கிறாங்க, எனக்கு எதுவும் சரியாக படலை, பேசாமல் இவங்களை ஃபாலோ பண்ணி நம்ம பின்னாடியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போகிறாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த அம்மா சந்தேகப்பட்ட மாதிரி காவேரியோட மொத்த குடும்பம் போயிட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு தான் போகிறாங்க. அதை பார்த்ததுமே இங்கே அந்த அம்மா வந்து பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே பாரு என்ன வேலை பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் பிரச்சனை எல்லாம் போயிட்டுருக்குது.
அவங்க வாட்டில் வீடை விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணுறாங்க. இதை கண்டிப்பாக விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இந்த ஃபேமிலியுமே பார்த்திங்கன்னா ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்குள்ளே போகிறாங்க. இவங்களை பார்த்ததுமே காவேரியோட குடும்பம் பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இவங்களுக்கு எப்படி விஷயம் தெரியும், இங்கேயே வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சாரதா மறந்துக்கிட்டு நீங்கள் ஆக வேண்டிய காரியத்தை பாருங்கள், நான் போயிட்டு அதுக்கிட்ட பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்டே போயிட்டு சாரம்மா வந்து சண்டை போடுறாங்க. இப்போ எதுக்காக இங்கே வந்த, ஒழுங்கு மரியாதையாக இங்கேருந்து போயிரு, என்ன இல்லைன்னா நல்லா தெரியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்க்கா உங்களுக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா? இப்போ எதுக்காக நீங்கள் வந்து இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? கொஞ்சமாச்சும் யோசிங்க. உங்களுக்கும் பிள்ளைங்க இருக்குது, எனக்கும் பிள்ளைங்க இருக்குது. நான் ஒன்றும் எனக்கு சொத்து கேட்கல, என் பிள்ளைங்களுக்காக தான் கேட்குறேன். இதுவே நான் ஒரு ஆளாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அந்த பக்கமே வந்து எட்டி கூட பார்த்துருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. யாருக்குமே என்னால் சொத்துல எதுவும் சல்லி பைசா கூட தர முடியாது. தேவையில்லாமல் இப்படி என் முன்னாடி வந்து நீ வந்து பேசுகிறத ஃபஸ்ட்டு விட்டுட்டு கிளம்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை கண்டிப்பாக நான் போக மாட்டேன், கண்டிப்பாக அந்த வீடை வந்து நான் விற்கவே விட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம சாரதாமாவும் பயங்கர கோவப்படுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே சைன் போட போகிறாங்க. நம்ம கங்கா, யமுனா எல்லாருமே வந்து சைன் போட போகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவோட பையன் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள் சார், இவங்க இவங்களுக்கு நீங்கள் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா அவ்வளோதான், கண்டிப்பாக உங்களை நாங்கள் ஜெயிலில் பிடிச்சி போயிரு போட்டு போயிடுவோம். ஏன்னா இப்போ இவங்க வந்து விற்க போகிற வீடு வந்து ரொம்பவே பிரச்சனையில் இருக்குது. அவங்க மட்டும் அந்த வீட்டுக்கு வாரிசு இல்லை, நாங்களும் தான். இப்போ ஒரே பிரச்சனை போயிட்டுருக்குது. இந்த டைமில் வந்து இவங்க எங்களுக்கே தெரியாமல் வந்து இந்த வீடை வந்து விற்கிறது வந்து சரியாக சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்லவுமே அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இருக்கிற அந்த சார் இருந்துக்கிட்டு, இங்கே பாருங்கள், ஒரு வீடு பிரச்சனையில் இருந்தால் கண்டிப்பாக அதை வந்து விற்கவே கூடாது, அதனால் மேலும் பெரிய பிரச்சனையே வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவர் வந்து அங்கேருந்து வெளியே துரத்தி விட்டுறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே பசுபதியுமே வராரு. பசுபதி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட குடும்பத்தை பார்த்து நக்கலாக வந்து சிரிக்கிறாரு. பசுபதியை பார்த்ததுமே அந்த அம்மா இருந்துக்கிட்டு, அண்ணே வந்துட்டீங்களா, நீங்களாச்சும் சொல்லுங்கள் இவங்கக்கிட்ட, நான் சந்தானோட ஒய்ஃப் தானே, உங்களுக்கு தெரியும்ல, நான் இவங்கக்கிட்ட வந்து எவ்வளோ சொன்னாலுமே வந்து நம்ப மாட்றாங்க, ஏதோ நான் வந்து பணத்தை இவங்கக்கிட்டேருந்து பிடுங்குறதுக்காக வந்து வந்தேன்னு நினச்சிட்டு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் சொல்லுங்கண்ணா, என் பிள்ளைங்களுக்கு வந்து சொத்தில் பங்கு கொடுக்க சொல்லுங்கள் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பசுபதி அப்படியே ரொம்பவே நல்லவன் மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறதுக்காக போகிறாங்க. உடனே நம்ம விஜய் வந்து பசுபதியை பொளந்து கட்டிடுறாரு. ஏய் என்ன மறந்துட்டியா எல்லாத்தையும், எங் எங்ககிட்டயே தைரியமாக வந்து பேசுகிற அளவுக்கு நீ வந்து மறுபடியும் வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் இருந்துக்கிட்டு பசுபதியை வந்து அடிச்சு நொறுக்கிறாரு. இனி என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.